எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு விவசாயியோட முதல் கடமைன்னு பார்த்தீங்கன்னா அது நல்ல தரமான உற்பத்தி தாங்க. நல்ல உற்பத்திக்கு நல்ல விதையும் அப்புறம் இயற்கை உரங்களையும் பயன்படுத்தணுங்க. இப்போ நான் ஃபோன்லேயே நிறைய டெக்னாலஜி வந்ததுனால எந்த சீசனில் எந்த பொருளை விதைக்கணும்னு ஆல்ரெடி டேட்டாவில் இருக்குதுங்க. அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி அதன்படி செஞ்சிங்கன்னா நல்ல லாபம் எடுக்கலாங்க. பூச்சி மற்றும் நோய்கிட்டேருந்து பயிர்களை காப்பாற்றுறக்கு இயற்கை முறையிலான மருந்துகளை பயன்படுத்தணுங்க. அதே மாதிரி நீங்கள் விளைச்சிட்டு இருக்கிற பயிர்களை கவனமான முறையில் காப்பாற்றணுங்க. விவசாய வேலைகளை செலவு கம்மியாகவும் சீக்கிரமாகவும் முடிக்கிறதுக்கு நிறைய மிஷினரிஸ் வந்துருச்சுங்க. அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உற்பத்திக்கு ஆக போகிற செலவுகள் குறையும். இன்றைக்கி விவசாயிகளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நிறைய பயிற்சி வகுப்புகள், கருத்தரங்குகள் ஏற்பாடு பண்ணுறாங்க. அதில் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணுங்க. அதில் கலந்துக்கிட்டிங்கன்னா நிறையா புது புது விஷயங்களை கற்றுக்கலாங்க. அப்போ தான் விவசாயத்தை ஸ்மார்ட்டான முறையில் லாபத்தோடு செய்ய முடியுங்க. இன்னும் பழைய முறையிலேயே விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா லாபங்கிறது குறைந்த அளவில் தான் வருங்க. முடிஞ்ச வரைக்கும் பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கான செலவுகளை குறைக்கணுங்க. அதுக்கு இந்த மாதிரி டெக்னாலஜி விஷயங்களில் பயன்படுத்துனீங்கன்னா உங்களோட செலவு குறையுங்க. அதே மாதிரி இயற்கை உரங்களை பயன்படுத்தினாங்களும் நம்மளோட விவசாய நிலத்தோட தரம் நல்லா இருக்குங்க. இன்றைக்கி உங்களோட பொருட்களை விற்கிற நிறைய வழிமுறைகள் வந்துருச்சுங்க. இந்த ஆன்லைன் சேல்ஸ் மெத்தடையும் நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அடுத்ததுங்க விவசாயிங்கிட்டிருந்து வாங்குகிற ஹோல்சேல் வியாபாரியை பற்றி பார்க்கலாங்க. விவசாயிங்கிட்டிருந்து நீங்கள் மொத்தமாக வாங்கும்போது அவங்களோட கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு, அவங்க உற்பத்திக்காக செஞ்ச செலவுங்களை புரிஞ்சுக்கிட்டு சரியான விலை கொடுத்து அவங்கக்கிட்ட வாங்கணுங்க. நீங்கள் மொத்தமாக வாங்குறீங்க அப்படிங்கிறதுக்காக விவசாயிங்களை கஷ்டப்படுத்தி நஷ்டமாகிற ரேட்டுக்கு பார்கெயின் பண்ணி வாங்கக்கூடாதுங்க. நீங்கள் ஒரு ஹோல்சேல் ரேட்டில் வாங்கும்போது அவருக்கு சின்ன லாபத்தையாவது கொடுத்தீங்கன்னா தான் அடுத்த டைமு அவருக்கு பொருளை உற்பத்தி பண்ணணுங்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே வருங்க. நீங்கள் அவரை நஷ்டப்படுத்தி கேட்டிங்கன்னா, நீங்கள் ரொம்ப பார்கெயின் பண்ணி அவரோட லாபத்தை குறைச்சி ஒரு நஷ்டமாகிற ரேட்டு கேட்டிங்கன்னா அவருக்கு நெக்ஸ்ட் டைம் விவசாயம் பண்ணுற இன்ட்ரெஸ்டே போயிருங்க. எத்தனை நாளைக்கு தான் கடன் வாங்கி விவசாயம் பண்ணுவாருங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு பதிலாக சொத்தை விப் வித்தரலான்னு தான் அவர் நினைப்பாருங்க. அடுத்தது வந்துங்க ஹோல்சேல் வியாபாரிக்கிட்டேருந்து வாங்குகிற ரீட்டைல் கடைக்காரங்களை பற்றி பார்க்கலாங்க. உங்ககிட்ட பொருள் வரும்போது அந்த பொருளோட தரத்தை செக் பண்ணி வாங்கணுங்க. அதே மாதிரி கெட்டுப்போன கலப்படம் பண்ண பொருட்களை விற்கிறத தவிர்த்துக்கணுங்க. நீங்கள் ரீட்டைல் வச்சு விற்கிறதுனால விற்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகலாங்க.
பொருட்களை சுத்தமான முறையிலையுமே நல்ல டெம்பரேச்சர்லேயும் வச்சுக்கணுங்க. அதனால நீங்கள் ஃப்ரிட்ஜு மாதிரி பொருட்களை யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களை அதிக லாபம் வச்சு விற்காம ஒரு சின்ன லாபம் வச்சு விற்றீங்கன்னா சீக்கிரம் உங்கள் பொருளெல்லாம் விற்றுருங்க. நீங்களும் நஷ்டம் இல்லாமல் இருக்கலாங்க. அடுத்தது பொருளை வாங்குற கன்சியூமர் என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பொருளை வாங்கணுங்க. கலப்படம் பண்ணாமல் இருக்கிற பொரு பொருட்களை பார்த்து வாங்கணுங்க. அதே மாதிரி இயற்கை விவசாய பொருட்கள் மற்றும் உள்ளூரில் உற்பத்தி செஞ்ச விவசாய பொருட்களுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுத்து வாங்கணுங்க. அதே மாதிரிங்க விவசாயி மற்றும் விற்பனையாளரோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நியாயமான விலைக்கு பொருட்களை கேட்கணுங்க. விவசாய பொருட்களுக்கு நிறைய ரேட்டை குறைச்சி பேசுகிறத தவிர்த்துக்குங்க. எந்த ஃப்ரூட்ஸ் வாங்கினீங்கனாலும் உங்களோட ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு போய் சாப்பிடுங்க. சாப்பிடாம அந்த ஃப்ரூட்ஸை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஃப்ரூட்ஸில் ஏதோ கலப்படம் பண்ணுற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கொஷின் கேட்கணும். உற்பத்தி பண்ணுற விவசாயி, வாங்குகிற ஹோல்சேல் வியாபாரி, விற்கிற கடைக்காரர், யூஸ் பண்ணுற நாம் எல்லாருமே பொறுப்புணர்வோடு நடந்துக்கிட்டால் தான் நாம் ஹெல்த்தியாக இருக்க முடியுங்க. அதனால் அதனால் இந்த பொறுப்புணர்வு எல்லாருக்குமே இருக்குதுங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு லைஃப்பை லீட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க. நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக எங்கள் மதர் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆர்கானிக்காக ஹோம்மேட் மசாலா செய்கிறாங்க. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணும்னா போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.